எல்லோரும் நினைப்பாங்க ரஜினி சார் மாதிரி வரணும் கமல் சார் மாதிரி வரணும் அப்படின்னு பட் எனக்கு வந்து எனக்குள்ள விஜயகாந்த் சார் மாதிரி சண்டேல ஒரு புதுசாக ஏதாவது ப வாங்க எல்லாம் இடிச்சுங்க வந்தருங்க சரி எப்படி சார் நாரா கொஞ்சம் சைடு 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 கேமரா முன்னாடி எடுத்து போறோம் நான் கட்டி போறேன் நான் பாக்கல நான் முன்னாடி போறேன் சார் இடிக்கறீங்களா சார் இப்போ சாரி n d よしよし。<music> <music> கொஞ்சம் வழி விடுங்க 아나나 <목소리> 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 ಮತ್ತೆ ಅದೇ ನಾಟಿಗಳು ಕಾನೇನೋ ಅದೇ ಪಂಚ ನಾಡಿಗಳು ಮಂಚ ಮಂಚ ಅದೇ ನಾಳೆ ಪಂಚ ಮಂಚು 私は私の場 ride は。

கைப்பை சிகிச்சை காரணமாக விஜயகாந்த் சாரோட இறுதி ஊர்வலத்தில் என்னால் கலந்து கொள்ள முடியல மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஒன்றரை மாசத்துக்கு அப்புறம் இப்போதான் நான் முதல்ல வெளியில் வரேன் அவருக்கு வந்து மரியாதை செலுத்தணும் முதல்ல அப்படின்றது தான் இன்னைக்கு நான் வந்திருந்தேன் விஜயகாந்த் சார் வந்து எனக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் சின்ன வயசுலேருந்து அவரோட படங்களோட பார்க்க ஆட் அவரோட சண்டை காட்சிகளை ரசிச்சிருக்கோம் ஏன் ஏன்னா அவரோட சண்டைக்கு மட்டும் ஒரு தனித்துவம் இருக்கும் அதனால தான் அவருக்குன்னு ஒரு தனி இடத்த இந்த திரையுலகத்தில் பிடிச்சிருந்தார் நான் திரையுலகத்துக்கு வரும்போது எல்லோரும் நினைப்பாங்க ரஜினி சார் மாதிரி வரணும் கமல் சார் மாதிரி வரணும் அப்படின்னு பட் எனக்கு வந்து எனக்குள்ளே விஜயகாந்த் சார் மாதிரி சண்டையில் ஒரு புதுசாக ஏதாவது பண்ணி மக்கள் மனசில் இடம் பிடிக்கணும் அப்படின்னு தான் நான் வந்தேன் அந்த எண்ணத்தில் தான் நான் திரையுலகத்துக்கே வந்தேன் ஸோ எனக்கு அது அவரோட இழப்பு மிகப்பெரிய ஒரு இழப்பாக எனக்கு தெரியுது எவ்வளோ நல்ல விஷயங்கள் நம்ம திரையுலகத்துக்கு பண்ணியிருக்காரு இப்படி ஒரு சிறந்த ஒரு மனிதரை தமிழ் திரையுலகமும் சரி தமிழ்நாட்டு மக்களும் சரி உறந்துக்கும் நான் திரையுலகத்தில் நிறைய விஜயகாந்த் சரோட பணிபுரிந்த ஸ்டண்ட் மாஸ்டர்ஸோடு நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் அவர் எப்படிப்பட்ட ஒருத்தர்னு என்கிட்ட நிறைய சொல்லியிருக்காங்க அண்ட் லைக் ராக்கி ராஜேஷ் மாஸ்டர்ஸ் சூப்பர் சூப்பர் மாஸ்டர் அப்புறம் ராம்போ ராஜ்குமார் மாஸ்டர் இவங்க கூடலாம் நான் வேலை செஞ்சுருக்கேன் அவங்கள்ட்ட போய்ட்டு இந்த மாதிரி சார்ட்டை சொல்லியிருக்காங்க விஜயகுமார் சார் பையன் வந்துருக்காப்புல ரொம்ப நல்லா பண்ணுறாப்புல போயிட்டு இந்த மாதிரியே கிக்கு பண்ணுறாப்புல அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவரும் நிறைய தடவை விசாரிச்சுருக்காங்க ஒரு தடவை விஜயவாணி ஸ்டூடியோவில் எனக்கு ஒரு ஷூட் இருந்துச்சு பக்கத்து செட்டில் விஜயகாந்த் சார் படம் ஷூட் நடந்துகிட்டு இருந்துச்சு அப்போது வந்து பிரேக்கில் அவர் வெளியில் வந்தார் வந்துட்டு என்னை பார்த்துட்டு கூப்பிட்டு என்னை உட்கார வச்சு என்னை அவ்வளோ பாராட்டினார் அது மட்டும் இல்லாமல் சண்டை பயிற்சியில் எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கும் என்னெல்லாம் ப்ரிகாஷன்ஸ் நம்ம எடுத்துக்கணும்னு எனக்கு ஒரு அறிவுரை செய்யணும் அது எனக்கு ஒரு பெரிய ஊக்கமாக இருந்துச்சு அந்த அப்படி ஒரு நல்ல மனசை திருப்பி நம்ம பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல ஸோ இந்த நேரத்தில் அவரை பிரிஞ்சு வாழ்கிற குடும்பத்தாருக்கும் ரசிகர்களுக்கும் மற்றும் அவரோட தொண்டர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள் அவர் என்றைக்கும் நம்ம மனசில் வாழ்ந்துக்கிட்டே தான் இருப்பார் எங்கள் வீட்டில் அவர் ஆத்மா சாந்தி ஆகணும்னு நான் வேண்டிக்கிறேன் இந்த ஒரு தருணத்தில் திரையுலகத்துக்கு நிறைய நல்ல விஷயங்கள் விஜயகா விஜயகாந்த் சார் பண்ணியிருக்காரு நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் அது எல்லாரும் பின்பற்றணும்னு நினப்பார் ஸோ இந்த நாளில் இன்னைக்கு என்னோடய இனி வரும் காலங்களில் என்னோடய திரைப்பயணத்தில் அடுத்து என்னோடய பட ப படப்பிடிப்பு தளத்தில் அதை நான் செயல்படுத்தணும்னு நான் நினைக்கிறேன் அது இன்றைக்கி இந்த இடத்துல அவர் இருக்கிற இடத்துல நான் சொல்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படும் கண்டிப்பாக அதை அவர் சந்தோஷப்படுவார் கண்டிப்பாக அதை நான் பண்ணுவேன் சார் அந்த நடன நடனத்துக்கு வந்து அதாவது நடிகர் சங்க வளாகத்து திருப்பி நமக்கு மீட்டு கொடுத்தவர் கேப்டன் அவர்கள் அது நிச்சயமா அந்த வளாகத்துல ஒரு அங்கமா அங்கத்திலயாத அவர் பேர் இருக்கு என எனக்கு தெரியல அவர் எப்படி பண்ணி போறாங்க ஒரு அங்கத்திலயாத அவர் பேர் இருக்கு அதான் என்னோட கோரிக்கை நிச்சயமா அதை வந்து பரிசீல செஞ்சு நடிகர் சங்கம் அதை வந்து முடிச்சி பண்ணுவாங்க

மறுக்கவே முடியாது எந்த ஒரு பகுதியை மட்டுமே அவர் வந்து எல்லாருக்கும் சம உணவு எல்லாமே ஒரு சமமாக அவர் ட்ரீட் பண்ண ஒரு விஷயம் அதான் இன்னைக்கு நான் எடுத்த இந்த ஒரு முடிவு ஒவ்வொருத்தரும் அதை வந்து எடுத்தாங்கன்னா அது அதை விட சந்தோஷப்படுற ஒரு ஆள் அவரை விட சந்தோஷப்படுற ஆள் இருக்கு ஸோ அது எங்களுக்கு நான் போன ஒரு விஷயம் அதை நாங்கள் திருப்பி தொடர்ந்து போனால் நோண்டு आनेला आनेला आले पोई टापले रे वाह बंजोडी बंजोडी वली वली उठ रे पोई पोई पोईला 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 fa fat fad boba foba fam bofa 何を言うべき